அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் என் பர்சனல் முகப்புத்தகத்தில் ஒரு தலைப்பண்டு விட்டிருந்தேன், பிளாஸ்டிக் பயன்பாட்டால் மனிதர்களுக்கு தீமை ஏற்படும், இதை அல் குர்ஆன் ஆதாரத்தோட நிரூபிக்க முடியுமாண்டு. நிறைய பேருக்கு என்ன புதுசு, அதாவது புதுவான விஷயம், புதுசாக ஒரு விஷயம் இருந்துச்சு. ஏன்னா பிளாஸ்டிக் வந்துக்கிட்டு அல் குர்ஆன் ஆதாரத்தோட பிளாஸ்டிக் வந்துட்டு மனிதர்களுக்கு தீமை ஏற்படுமா, இது எப்படி நிரூபிக்க? இப்போ நிறைய பேருக்கு அது ஒரு சந்தேகமாக இருந்துச்சு. சில ஆட்கள் சிரிச்சும் வைப்பாங்க, சில ஆட்கள் அப்படி இருக்கு. ஆனால் இன்ஷா அல்லாஹ் இப்போ நான் உங்களுக்கு பிளாஸ்டிக்கிற பயன்பாட்டால் மனிதர்களுக்கு மட்டுமில்லை இந்த பூமிக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்றதை இன்ஷா அல்லாஹ் அல் குர்ஆனோட ஆதாரத்தோட நான் உங்களுக்கு இப்போ நிரூபிப்பேன். இன்ஷா அல்லாஹ் நின்று நிதானமாக கேட்பீங்கன்னு சொன்னால் தெளிவான விளக்கம் ஒன்று கிடைக்கும் என்றதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இதுக்கு ஆதாரம் சேர்க்க மாதிரி ஒரு பைபிள் வசனமும் நான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக தெரிவிக்கேன். அப்போ இதில் தெளிவான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் இப்போ நான் ஆரம்பிக்க கேளுங்க. முதலாவது இப்போ பிளாஸ்டிக் என்றா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். சும்மா பிளாஸ்டிக் என்னன்னு தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே யாரும் பார்க்கல. அப்போ பிளாஸ்டிக்கிற டெஃபினிஷன் இன்றைக்கு இன்டர்நெட்டில் 1000 இருக்கு. நான் சின்ன ஒரு டெஃபினிஷன் ஒன்று சொல்கிறேன். பிளாஸ்டிக் வந்துக்கிட்டு செயற்கையாக இரசாயன முறையில் பல்கி பெருகக்கூடிய ஒரு சேர்மானம். அதாவது செயற்கையாக இரசாயன முறையில் பல்கி பெருகக்கூடிய ஒரு சேர்மானம். அதான் அப்படி அந்த பிளாஸ்டிக்ன்றது ஸ்மால் டெஃபினிஷன். அப்போ இதில் நாம ஃபஸ்ட்டுக்கு எடுக்க வேண்டிய என்னன்னு சொன்னால் பிளாஸ்டிக் என்ற செயற்கையானது என்றதை முதலாவது எடுத்து வச்சிருவானும். இப்போ பிளாஸ்டிக் வந்துக்கிட்டு பயன்படுத்தினோம்னு சொன்னால் மனிதர்களுக்கு எப்படியான பிரச்சனை வரும் என்று நிறைய பேர் சொல்லுவோம். இன்றைக்கு நாம் டாக்டர்கிட்ட போனாலும் இல்லை இன்றைக்கு நாம் எந்த பெரிய ஆர்டிக்கல் எடுத்தாலும், ஏன் நம்ம நாட்டில் இலங்கையில் அரசாங்கம் கூட நாளுக்கு நாள் என்ன செய்ய மாட்டோம், வர்த்தமானியில் அறிவிக்கும் பிளாஸ்டிக் நிப்பாட்ட போகிறோம், பிளாஸ்டிக் நிப்பாட்ட போகிறோம்னு சொல்லி. அதே நேரம் வந்துக்கிட்டு பாடசாலைகளில் மாணவர்களுக்கு பிளாஸ்டிக் லஞ்ச் ஷீட் கொடுக்காதீங்க, லஞ்ச் ஷீட்டில் சாப்பாடு கட்டாதீங்க, லஞ்ச் பாக்ஸ் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க, இல்லை water bottle plastic water bottle பாவிக்காதீங்க, இப்படி நிறைய விஷயங்கள் நீங்கள் நாளுக்கு நாள் கேள்விப்பட்டு இருப்பீர்கள். ஆனால் இந்த விஷயத்தை அல் குர்ஆன் அடிப்படையில் நிரூபிக்கலாமா என்று நான் சொன்னோன்னே உங்களுக்கு சில ஆட்களுக்கு இப்போ டவுட் ஆகும். இன்ஷா அல்லாஹ் நிரூபிப்போம். இப்போ இந்த பிளாஸ்டிக்கை பார்த்துக்கோங்க. பிளாஸ்டிக்கால் மனிதர்களுக்கு எவ்வாறான பாதிப்பு ஏற்படுத்தப்படும் என்று சொல்லி இது நான் இப்போ உங்களுக்கு விலாவரியாக சொல்ல தேவையில்லை. ஏனென்று சொன்னால் நிறைய பாதிப்புகள் ஏற்படும்ன்றதால டாக்டர்ஸ் மாறும் ஸ்கூலால் தடை செஞ்சுட்டாங்க, உங்களுக்கு தெரியும். பாத்திர விலாவரி உங்களுக்கு தேவையில்லை. அடுத்த கட்டம் அப்போ நாம் வருவோம். என்னன்னு சொன்னால் ஒரு பிளாஸ்டிக்கை வந்துட்டு உங்களுக்கு தெரியுமா, பிளாஸ்டிக் கொண்ட வந்துக்கிட்டு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக்கை மண்ணை தோண்டி போட்டு புதைச்சமாக இருந்தால் இந்த பிளாஸ்டிக் மண்ணோட மண்ணாக உக்கி போகிறதுக்கு சுமார் 450 ஆண்டு எடுக்கும் என்று தெரியுமா? 450 ஆண்டுகள் எடுக்கும். அப்போ இந்த அடிப்படையில் இப்போ நான் உங்களுக்கு நிரூபிக்க வேண்டியது என்னென்னா, முதலாவது பாருங்க, அல் குர்ஆன் எடுப்போம்.
இந்த அல் குர்ஆன்ல 2ஆம் அத்தியாயம் 30வது வசனத்தை எடுங்க. அல் குர்ஆன் கையில் இருந்தால் தூக்குங்க. 2ஆம் அத்தியாயம் 30வது வசனம். இறைவன் மலக்குகளிடம் கூறுகிறான், நான் பூமியில் என்னுடைய பிரதிநிதியை நிச்சயமாக ஆக்கப் போகிறேன் என்று கூறினான். அப்போ இவிடத்தை பாருங்க, பூமியிலே என்ற ஒரு சாப்டர் எடுத்துக்கோங்க. இப்போ பூமியில என்ற சாப்டர் எடுத்தா அடுத்தது வரணும், பூமியில மனுஷனை ஆக்க போறோம் என்று சொன்னா வேற்று கிரகங்கள்ல இருந்து மூலக்கூறுகள் எடுக்கல மனுஷன் ஆக்குறதுக்கு. இந்த ஸ்பீச்சை நீங்கள் ஃபுல்லாக கேட்பீங்கண்டா, இதில் பிளாஸ்டிக்ன்றது மட்டுமில்லை, நிறைய உங்களுக்கு அறிவு சார்ந்த விடயங்கள் வரும் இன்ஷா அல்லாஹ். தெளிவான ஆட்களுக்கு, நிதானமாக கேட்கிற ஆளுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அப்போ இறைவன் மலக்குகள்கிட்ட சொல்கிறான், பூமியில நான் என்னுடைய பிரதிநிதியே, பூமியில என்ற வசனத்தை பாவிக்கான். அடுத்தது நீங்க பாருங்க, இதுக்கு சேர்மானம் சேர்க்க மாதிரி 11வது அத்தியாயம் 61வது வசனத்துக்கு போங்க. இப்போ நீங்கள் பார்த்த வசனம் வந்து 2ஆம் அத்தியாயம் 30வது வசனத்தில் பார்த்துட்டீங்க ஒரு விஷயம் என்ன சின்ன பூமியில. இப்போ 11வது அத்தியாயம் 61வது வசனத்துக்கு போங்க. அவனே உங்களை பூமியிலிருந்து உண்டாக்கினான், அதிலேயே அவன் உங்களை வசிக்கச் செய்தான். இப்போ பாருங்க, ஜாயின் பண்ணுங்க, விளங்குதா? முதலாவது பூமியில நாம் மனுஷனை படைக்க போறோம்னு சொல்லிட்டான். அப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னேன், வேற்று கிரகங்கள் இந்த மூலக்கூறு எடுக்கல, பூமியில மனுஷன் வாழ்றதுக்கு பூமியில வாழணும்னா பூமியில இருந்தால் மூலக்கூறுகள் எடுக்கணும். அதால 11வது அத்தியாயம் 61வது வசனத்துக்கு போங்கன்னு சொன்னேன். அதுல பாருங்க, அவனே உங்களை பூமியிலிருந்து உண்டாக்கினான், அதிலேயே உங்களை வசிக்க செய்தான். அடுத்தது இதுக்கு ஒரு உந்து சக்தியா சேர்க்க மாதிரி ஆதியாகமம் 2வது 2:7 இல்ல பாருங்க, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியில் மண்ணிலிருந்து உருவாக்கினார். இப்ப இந்த வசனம் வந்துட்டு பைபிள்ல இருக்கிற வசனம். இப்ப நமக்கு இவ்விடத்த பைபிள், அல் குர்ஆன் அதெல்லாம் இப்போ இந்த சாப்டருக்கு தேவையில்லை நமக்கு. அந்த சாப்டர் வந்துட்டு வேறு. அதால் நான் உங்களுக்கு ஒரு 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 வேதத்தில இருந்து ஒரு வசனத்தை எடுத்து போடணுன்றதுக்காக இதை நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் திருப்பி வாங்க, அல் குர்ஆன்ட 15வது அத்தியாயம் 26வது வசனத்துக்கு வாங்க. இன்னும் சப்தம் விடக்கூடிய மாற்றமடைந்த கருப்பான களிமண்ணிலிருந்து மனிதனை திட்டமாக நாம் படைத்தோம். இப்போ அடுத்த சாப்டர் பாருங்க, களிமண்ணிலிருந்து மனிதனை படைத்தோம் என்று வருது. இதே இது திருப்பி அல் குர்ஆன்ல 21வது அத்தியாயம் 30வது வசனத்துக்கு வாங்க. நிச்சயமாக வானங்கள் பூமியும் இணைந்திருந்தன, பின்னர் அவ்விரண்டையும் நாமோ பிரித்தோம். இவ்விடத்த பெரு வெடிப்பை பற்றி போகுது. அதால இந்த சம்பவம் நமக்கு பிளாஸ்டிக் கான்செப்டுக்கு வர இல்லை இடத்துல நமக்கு அது தேவையில்லை, அதை பற்றின ஆய்வு தேவையில்லை. அதுக்கு அடுத்த தொடர்ச்சியான வசனத்தை பாருங்க. உயிர் உள்ள ஒவ்வொரு பொருளையும் தண்ணீரிலிருந்து உண்டாக்கினோம். தெளிவாக கேட்டுக்கோங்க, உயிருள்ள ஒவ்வொரு பொருளையும் தண்ணீரில் இருந்து உண்டாக்கினோம் என்பதனை இறை நிராகரிப்பாளர்கள் பார்க்கவில்லையா என்ற ஒரு கேள்வி வருது.
எனவே மேலே இருக்க இந்த வசனங்கள் எல்லாம் அடிப்படையாக பார்க்கும்போது மனிதனை பூமியில வாழ வைக்கிறதுக்காக இறைவன் இதே பூமியில இருக்க சேர்மானங்கள்ல இருந்து, பூமியிலேருந்து, களிமண்லேருந்து, தண்ணியிலேருந்து மனுஷனை படைச்சோம் என்று சொல்றான். இது வந்துக்கிட்டு விஞ்ஞான ரீதியாக பார்த்தோம்னு சொன்னா நிறைய வந்துக்கிட்டு ஆய்வின் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்டும் இருக்கு. இப்போ எப்படி என்று பார்த்தா, இப்போ ஹியூமன் அனட்டோமி, இப்போ ஹியூமன் அனட்டோமி, ஹியூமன் பாடியை எடுத்தோம்னு சொன்னால் இந்த பொடி என்றது பல செல்ஸ் சேர்ந்து தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஹியூமன் பாடியில இன்றைக்கு நீங்கள் கூகுள், யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்க. அப்படி சர்ச் பண்ண தெரியாதவங்க உங்களுக்கு பக்கத்துல படித்தவங்கள்ட்ட, டாக்டர்ஸ் மாதிரிட்ட அல்லது நல்லா சயின்ஸ் தெரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க, மனிதண்ட மூலக்கூறுகள் இந்த உடம்பெல்லாம் எப்படி ஆக்கப்பட்டிருக்கிண்டு. இன்றைக்கு நாம சுவாசிக்க காற்று பிராணவாயு ஆக்சிஜன் வந்துக்கிட்டு உள்ளிழுக்கும், வெளியுற கார்பன் டை ஆக்சைடு. இப்போ இது வந்துக்கிட்டு இறைவன் மனுஷனுக்கு எங்க இருந்து தந்திருக்கான்? இந்த பிராணத்திலே இருந்து, இந்த உலகத்திலே இருந்து. அதே நேரம் ஒரு மனிதனை நாம் எடுப்போம்டா இந்த உடம்புல வந்துக்கிட்டு எத்தனை வீத நீர் இருக்கி? உதாரணத்துக்கு நீரிட பங்களிப்பை சொல்றேன். இறைவன் அங்க நீரிலிருந்து படைச்சோம் உயிரினங்கள் சிலக்க. இப்ப நான் நீரிட பங்களிப்பு உடம்புல எப்படி இருக்கின்றதை நான் சும்மா லைட்டா சொல்றேன் கேளுங்க. ஹியூமன் அடல்ட் பாடியில 60% நீர் இருக்கு. பிரைனிலையும் ஹார்ட்லையும் 73% நீர் இருக்கு. லங்ஸில் 83%, ஸ்கின்ல 64%, மசில்ஸ்லையும் கிட்னிலையும் 79%, போன்ஸ் என்ற எலும்புல வந்துக்கிட்டு 31% நீர் காணப்படுகுது என்று தெரியுமா உங்களுக்கு? இது நான் சொல்லலை, இது வந்துட்டு சயின்ஸ் ரீதியாக நிரூபிக்கப்பட்டது. ஆக நாம இன்றைக்கு உடம்புல வந்துக்கிட்டு மக்னீசியம், பொட்டாசியம் என்று நிறைய மூலக்கூறுகள் உடம்புல இருக்கு. அப்ப இவ்வளவும் வந்துட்டு எங்கிருந்து வந்துச்சுன்னா இந்த உலகத்தில இந்த பூமியிலிருந்து உருவாக்கினான் என்பதனால தான் இன்றைக்கு நாம இறந்ததுக்கு பிறகு நம்மளை புதைச்சோன்னு மண்ணோட மண்ணா நாம உக்கி போறோம் வெகு சீக்கிரமாக. ஆனா இந்த பிளாஸ்டிக் செயற்கையாக உருவாக்கினது மனிதனிடத்தால இந்த பிளாஸ்டிக்கை கொண்டு புதைச்சா மண்ணா 450 ஆண்டுகள் தேவைப்படுது மண்ணோட மண்ணா உக்கி போறதுக்கு. இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு விஞ்ஞானிமார்களும் இன்றைக்கு டாக்டர்ஸ்மார்களும் இன்றைக்கு பாடசாலையும் இலங்கை அரசாங்கம், இந்திய அரசாங்கம், உலக நாடுகள் அரசாங்கம் சகலது சொல்லுது, பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைங்க, பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைங்க, மனிதர்களுக்கு அது உகந்ததில்லை, மனிதர்களுக்கு மட்டுமில்லை பூமிக்கு உகந்ததில்லை என்று சொல்லுது. இந்த அடிப்படையிலே மண்ணினால் படைக்கப்பட்டதால தான் மனிதன் வந்து இன்றைக்கு மண் சட்டியில கறியாக்கினாலும் சோறாக்கினாலும் இல்லை மண் சட்டியில தண்ணியை வச்சு குடிச்சா கூட பிஹெச் லெவல் வந்துக்கிட்டு கூடுது அப்படின்னு சொல்றாங்க. பிஹெச் லெவல் வந்துட்டு percentage of pH, percentage of hydrogen, இந்த லெவல் வந்துட்டு என்ன செய்யுதுன்னா கூட காணப்படுது. அதால் நம்ம கூட ஆரோக்கியம் அப்படின்னு சொல்றோம். போத்தல்ல அடைக்கப்பட்ட தண்ணியை குடிக்காதீங்க, மண்பானையில தண்ணியை குடிங்க. இப்ப நாம சோறு சமைக்கும், கறி சமைக்கும், கரண்டியால பாவிக்கும், பிளாஸ்டிக் கரண்டி பாவிக்காதீங்க, நெருப்புல காட்டாதீங்க, ஒதுக்கியதை எடுக்காதீங்க. ஆனா அலுமினியம், பித்தளை, செம்பு, இரும்பு, வெள்ளி, தங்கம் இப்படியான மூலக்கூறுகளால் செய்யப்பட்டது எதுவும் பாவிக்க வேண்டாம், மனித உடம்புக்கு உகந்ததில்லைன்னு எந்த ஒரு விஞ்ஞானியோ எந்த ஒரு ஆய்வோ எந்த ஒரு அரசாங்கமோ எந்த ஒரு டாக்டர்ஸ் மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஆகவே மண்ணினால் படைக்கப்பட்ட மனிதனுக்கு இயற்கையாக இறைவன் இந்த பூமியில என்னத்தை வச்சிருக்கானோ அவ்வளவுத்தால நாம் என்ன செஞ்சோம்னாலும் உடலுக்கு பாதிப்பில்லை. ஆனால் பிளாஸ்டிக்ன்றது செயற்கையான மூலக்கூறுகளை கொண்டு உருவாக்கப்பட்டதால் அந்த பிளாஸ்டிக்கில் இருக்கிற ஒரு சேர்மானம் 0.1 கூட உடம்புல இல்லாததால இந்த பிளாஸ்டிக்கால நம்ம என்னத்தை பயன்படுத்தினாலும் இந்த பிளாஸ்டிக் மனிதர்களுக்கும் இந்த பூமிக்கும் பாரிய சேதத்தை மட்டுமே ஏற்படுத்தும் என்றதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, மத்தாக்களும் இதை பார்த்தா ஏதோ ஒரு வகையில் பயன் அடைவாங்கன்னு நீங்கள் நினைச்சா இந்த வீடியோவை மத்தாக்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.